வேலும் மயிலும் சேவலும் துணை. சூரனின் இரண்டாவது மகன் ஹிரண்யாசுரன் பித்ரு கடன் செய்ய வேண்டி போரில் இருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதனை அறிந்து முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். ஹிரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்ற முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட பாவத்தில் இருந்து விமோச்சனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தின் குராமரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றினார். இதையடுத்து அவருக்கு பாவ விமோச்சனம் கிடைத்தது. தன் மகனான குமரனை இந்த தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். மேலும் அவருக்கு பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார் என்பது தல வரலாறு. ஹிரண்யாசுரனை கொன்ற பாவம் கழிந்த தலம் என்பதால் இதற்கு விடைக்கழி என்று பெயர் வந்து திரு என்ற அடைமொழியுடன் திருவிடைக்கழி என்று பெயர் பெற்றது. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் எட்டு திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். பழியுறு சட்டகமான எனத் தொடங்கும் திருவிடைக்கழி திருப்புகழ். பழியுறு சட்டகமான குடிலையெடுத் திழிவான பகரும்வினைச் செயல்மாதர் தருமாயப் படுகுழிபுக்கு இனிது ஏறும் வழி தடவித் தெரியாது பழமை பிதற்றிடு லோக முழுமூடர். பழியுறு சட்டகமான குடிலை எடுத்து, பழி பாவங்களுக்கு இருப்பிடமான உடலாகிய இந்த குடிசையை எடுத்து, இழிவான பகரும் வினை செயல் மாதர் தருமாய, இழிவான சொற்களை பேசும் மாதர்கள் மேல் ஏற்படும் காமம் என்னும் மாயக்கடலில் விழுந்து படுகுழி புக்கு இனிது ஏறும் வழி தடவித் தெரியாது, படுகுழியில் வீழ்ந்து நல்லபடியாக கரையேறும் வழி உண்டோ என்று எல்லா திக்கிலும் தேடி பார்த்தும் தெரியாமல் பழமை பிதற்றிடு லோக முழுமூடர், பழங்கொள்கைகளையே ஆராயாமல் பிதற்றும் இவ்வுலக முழு மூடர்கள். உழலும் விருப்புடனோது பல சவலைக் கலைதேடி ஒரு பயனைத் தெளியாது விழியாமுன் உன கமலப்பத நாடி உருகி உளத் தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. உழலும் விருப்புடனோது பல சவலைக் கலைதேடி, திருந்த வேண்டும் என்று விருப்பத்துடன் ஓதும் பல குழப்பம் தரும் நூல்களையெல்லாம் தேடித் திரிந்து ஒரு பயனை தெளியாது விழியாமுன், ஒரு பயனையும் தெளிந்து அறியாமல் நான் இறப்பதற்கு முன்பு உன கமலப்பத நாடி உருகி உள தமுதூர, உன் தாமரை பாதங்களை விரும்பி உருகி உள்ளத்தில் பக்திரசம் அமுதமாக ஊற உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. உன்னுடைய திருப்புகழை நானும் ஓதுவதற்கு எனக்கு அருள் புரிவாயாக.
தெளியுவரிச் சலராசி மொகுமொகென பெருமேரு திடுதிடென பலபூதர் விதமாகத் திமிதிமென பொருசூரர் நெருநெரென பலதேவர் ஜெயஜெயென கொதிவேலை விடுவோனே. தெளியுவரிச் சலராசி மொகுமொகென முழங்கும் உப்புக்கடல் மொகு மொகு என்று கொந்தளிக்கவும், பெருமேரு திடுதிடென பெரிய மேருமலை திடுதிடு என்று பொடிபட்டு இடிபடவும், பல பூதர் விதமாகத் திமிதிமென பலவகையான பூதகணங்கள் விதவிதமாக திமி திமி என்று கூத்தாடவும், பொருசூர நெருநெரென சண்டையிட்ட சூரன் மாமர உருவில் இருந்து நெரு நெரு என்று முறிந்து விழவும், பலதேவர் ஜெய ஜெயென பல தேவர்களும் ஜெய ஜெய என்று வெற்றி கோஷம் இடவும் கொதிவேலை விடுவோனே. கோபித்து எழுந்த வேலாயுதத்தை செலுத்திய முருகப்பெருமானே. அழகு தரித்திடு நீப சரவணவுற் பவவேல அடல்தருகற் சிதநீல மயில்வீரா அருணை திருத்தணிநாக மலைபழநிப் பதிகோடை அதிப இடைக் கழிமேவு பெருமாளே. அழகு தருத்திடு நீப அழகு நிறைந்திட்ட கடப்ப மாலையை அணிந்தவனே, சரவணவுற் பவவேல சரவணப் பொய்கையில் தோன்றியவனே வேலவனே, அடல்தருகற் சிதநீல மயில்வீரா வெற்றியைத் தருவதும் முழங்கி ஒலிப்பதும் நீல நிறமானதுமான மயில் வாகனத்தில் ஏறும் வீரனே, அருணை திருத்தணி நாகமலை பழனிப்பதி திருவண்ணாமலை திருத்தணிகை திருச்செங்கோடு பழனி நகர் கோடை அதிப இடைக்கழி மேவு பெருமாளே, வல்லக்கோட்டை ஆகிய தலங்களில் வாழும் தலைவனே, திருவிடைக்கழி தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. பழியுறு சட்டகமான குடிலையெடுத் திழிவான பகரும்வினைச் செயல்மாதர் தருமாய படுகுழிபுக் கினிதேறும் வழிதடவித் தெரியாது பழமைபிதற்றிடு லோக முழுமூடர். பழியுறு சட்டகமான குடிலையெடுத் திழிவான பகரும்வினைச் செயல்மாதர் தருமாய படுகுழிபுக் கினிதேறும் வழிதடவித் தெரியாது பழமைபிதற்றிடு லோக முழுமூடர். உழலும் விருப்புடனோது பல சவலைக் கலைதேடி ஒரு பயனைத் தெளியாது விழியாமுன் உனகமலப் பதநாடி உருகி உளத் தமுதூற உனது திருப்புகழோத அருள்வாயே. உழலும் விருப்புடனோது பல சவலை கலைதேடி ஒரு பயனைத் தெளியாது விழியாமுன் உனகமலப் பதநாடி உருகி உளத்தமுதூற உனதுதிருப் புகழோத அருள்வாயே. உழலும் விருப்புடனோது பலசவலைக் கலைதேடி ஒருபயனைத் தெளியாது விழியாமுன் உனகமலப் பதநாடி உருகி உளத்தமுதூற உனதுதிருப் புகழோத அருள்வாயே. உழலும் விருப்புடனோது பலசவலைக் கலைதேடி ஒருபயனைத் தெளியாது விழியாமுன் உனகமலப் பதநாடி உருகி உளத்தமுதூற உனதுதிருப் புகழோத அருள்வாயே. தெளியுறு வரிச்சலராசி மொகுமொகுனப் பெருமேரு திடுதிடுனப் பலபூதர் விதமாக திமிதிமினப் பொருசூர நெருநெருனப் பலதேவர் ஜெயஜெயெனக் கொதிவேலை விடுவோனே. தெளியுறு வரிச்சலராசி மொகுமொகுனப் பெருமேரு திடுதிடுனப் பலபூதர் விதமாக திமிதிமினப் பொருசூர நெருநெருனப் பலதேவர் ஜெயஜெயெனக் கொதிவேலை விடுவோனே. அழகுதரித்திடு நீப சரவண உற்பவவேல அடல்தரு கெர்ச்சித சீல மயில்வீரா அருணை திருத்தணி நாக மலைபழநிப் பதிகோடை அதிபயிடைக் கழிமேவு பெருமாளே. அழகுதரித்திடு நீப சரவண உற்பவவேல அடல்தரு கெர்ச்சித நீல மயில்வீரா அருணை திருத்தணி நாக மலைபழநிப் பதிகோடை அதிபயிடைக் கழிமேவு பெருமாளே. அருணை திருத்தணி நாக மலைபழநிப் பதிகோடை அதிபயிடைக் கழிமேவு பெருமாளே. பெருமாளே பெருமாளே.